ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி என்னோடய பர்த்டே. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 20 தான் என்னோடய பர்த்டே. ஸோ வந்து எல்லோரும் வந்து மேக்கப் வீடியோலாம் போடுறாங்க. ஸோ எனக்கும் அந்த மாதிரி போடணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதை வந்து பர்த்டே அன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் வந்து நான் வந்து குளிச்சுட்டு வந்து தலையெல்லாம் நல்லா காய வச்சுட்டு சும்மா லைட்டாக லூஸ் ஹேர்லேயே ஒரு சின்ன கிளிப்பு ஒன்று போட்டேன். கிளிப்பு ஒன்று போட்டு இப்போ வந்து நான் என்னோடய ஃபேஸ்க்கு வந்து ஒரு க்ரீம் போட போகிறேன். அது என்ன க்ரீம் பார்த்தீங்கன்னா ஹிமாலயா. இது வந்து நான் வந்து கொஞ்சம் நாளாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா தான் இருக்குது. மாய்ஸ்சர் மாதிரி தான் நல்லாயிருக்கு. ரொம்பலாம் எடுக்க மாட்டேன், சும்மா லைட்டாக எடுத்து முகத்தில் அங்கங்கே டாட் டாட்டாக வச்சுட்டு முகம் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடுவேன். அது கொஞ்சம் மீந்ததுன்னா அப்படி கழுத்துக்கும் லைட்டாக தடவி விட்டுப்பேன். தடவி விட்டுட்டு முகம் ஃபுல்லாக நல்லா பரவுற மாதிரி மசாஜ் மாதிரி கொடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து யார்லி பவுடர் தான் வந்து அடிக்கிறேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம்லாம் கிடையாது, 10 ரூபா தாங்க. ஸோ இந்த பவுடர் தான் வந்து அடிச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு கையில் கொஞ்சமாக போட்டு முகம் ஃபுல்லாக வந்து தடவி விட்டுட்டு ஒரு ஸ்பாஞ்சர் வச்சுருக்கேன். இது வந்து யோகஸ்ரீ அண்ட் மோனிஷ் வந்து சின்ன வயசுலேருந்து யூஸ் பண்ண ஸ்பாஞ்சு. இதை தூக்கி போடுறதுக்கு எனக்கு மனசு கிடையாது. அதனால் இது வந்து நானே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை வச்சு லைட்டாக முகம் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா முகம் ஃபுல்லாக வந்து திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா வந்து பரவிடுச்சு. இது என்ன டப்பான்னு பார்க்குறீங்களா? இது க்ரீம்லாம் கிடையாது, பொட்டு. இந்த கார்னியர் டப்பாவில் தான் வந்து நான் பொட்டு போட்டு வச்சுருக்கேன். சைஸ் எல்லா சைஸும் ஒரே டப்பாவில் தான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வைக்க போகிற பொட்டு பார்த்திங்கன்னா குட்டி பொட்டு தான். சின்ன பொட்டு வந்து இப்போ நம்ம வச்சுக்கலாம். நடுவில் நடுவில் இருமல் வந்தால் தப்பாக எடுத்துக்காதீங்க, உடம்பு முடியல. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து மை, அதாவது வந்து கண்ணுக்கு வைக்கிற மை காஜல். இதை வந்து என் பையன் வந்து பென்சில் நினச்சிட்டு புக்கில் வச்சு கிறுக்கிட்டான். பாதி உடஞ்சிருச்சு. ஓப்பன் பண்ணமே ஃபுல்லாகவே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து ரெண்டு கண்ணுக்கும் வந்து நான் வச்சுட்டேன். எனக்கு மைனா ரொம்ப பிடிக்கும். மற்ற மேக்கப்பை விட எனக்கு மைனா ரொம்ப பிடிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா குங்குமம் வந்து நெத்திக்கு வச்சுக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா குங்குமம் வந்து நெத்திக்கு வச்சாச்சு. இதுதான் வந்து என்னோடய மேக்கப்பு. நான் இப்படி தான் மேக்கப் போடுவேன். எதனா ஒரு வீடியோ பண்ணுற மாதிரி இருந்தால் லிப்ஸ்டிக் போட்டு உடனே தொடச்சிருவேன். ஸோ வந்து ஃபுல் மேக்கப் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து இது பார்த்திங்கன்னா பர்த்டேக்கு எடுத்த ட்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா? இது வந்து நான் எடுத்து 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. என்னோடய வெட்டிங் அன்றைக்கி தான் எடுத்தேன், மார்ச். ஸோ அதை வந்து அப்படியே பர்த்டேக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இதான் என்னோடய ஃபுல் அவுட்ஃபிட்டு. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஸோ அவ்வளோதான், நான் ரெடி ஆயாச்சு. இப்போ நான் கோயிலுக்கு கிளம்ப போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ எனக்கு ரொம்ப நாள் ஆசையும் நிறைவேறிச்சு பர்த்டே இன்னைக்கு. Okay friends, tata, bye.